எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தலம் திருவையாறு. திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த நான்காம் திருமுறை. அப்பர் பெருமான் கைலாயக் காட்சி கண்டபொழுது பாடியருளிய திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம்.
மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி. மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி. போதோடு நீர் சுமந்தே தீ புகுவரவர் பின் புகுவேன். யாதுஞ்சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். பொழிலங்கண்ணியினானை பூந்துகிலாளோடும் பாடி வாழியம் போற்றியன்றே தீ வட்டமிட்டாட வருவேன். ஆழிவலவனின்றேத்தும் மையாரடைகின்ற போது கோழி பெடையோடும் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன். கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
திருநாவுக்கரசர் அருளிய திருவையாறு 1ஆம் 2ஆம் பாடல்களின் பொருள் இது. விரும்பத்தக்க பிறையை முடிமாலையாக சூடிய பெருமானை பார்வதியோடும் இணைத்து பாடியவர்களாய் அர்ச்சிக்கும் பூவும் அபிஷேக நீரும் தலையில் தாங்கி திருக்கோயிலை நோக்கி பெருமானை துதித்த வண்ணம் புகும் அடியவர் பின் சென்ற அடியேன் கைலைமலைக்கு சென்றபோது ஏற்பட்ட உறுப்பு அழிவின் சுவடு ஏதும் தோன்றாத வகையில் தீங்கு நீங்கிய யாக்கை கொண்டு கைலை மலையிலிருந்து கால் சுவடு படாமல் திருவையாற்றை அடைகின்ற பொழுதில் விருப்பத்திற்கு உரிய இளைய பெண் யானையோடு ஆண் யானை சேர்ந்து இரண்டுமாக வருவனைக் கண்டு அவற்றை அடியேன் சக்தியும் சிவமுமாக கண்டதனால் திருப்பாதம் சிவானந்தம் ஆகிய முன் கண்டறியாதனவற்றை கண்டவனாயினேன். சந்திரனுடைய பிளப்பாகிய பிறையை முடி மாலையாக சூடிய பெருமானை பூ வேலைகள் செய்யப்பட்ட மெல்லிய ஆடையை அணிந்த பார்வதியோடு இணைத்து பாடி அவர்கள் திருவடி வாழ்க எனவும் அவர்களுக்கு அடியேனுடைய வணக்கம் எனவும் சுழன்று ஆடிக்கொண்டு வரும் அடியேன் சக்கரப்படியை வலக்கையில் ஏந்தியுள்ள திருமால் நிலையாக புகழும் ஐயாற்றை அடையும் போது ஆண்கோழி பெண் கோழியுடன் கூட இரண்டுமாக மயிலுடன் வருவனற்றைக் கண்டு அவற்றை அடியேன் சக்தியும் சிவமுமாக கண்டதனால் திருப்பாதம் சிவானந்தம் ஆகிய முன் கண்டறியாதவற்றை கண்டேன் என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.